கடவுள்கள் பேசுகிற பாஷை இருக்குல்ல, அது மேலே எப்பவுமே ஒரு ஈர்ப்பு இருக்க தான் செய்யும். இங்கே தமிழ் வர்சஸ் சான்ஸ்கிரிட் இஷ்யூ பெருசானது காரணமே சான்ஸ்கிரிட் தெய்வ பாஷை, அந்த மொழியை தான் பேசணும். ஆனால் மொழிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது தமிழ் மொழி. வெளிநாடுகளே இல்லாதப்ப இங்கே புலவர்கள் இருந்தாங்க, அந்த அளவு மொழி செழிச்சு இருந்துச்சு. எனக்கு என்ன கியூரியஸாக இருக்குன்னா, இப்போ கடவுள்கள் எந்த லாங்குவேஜ் பேசியிருப்பாங்க? சமஸ்கிருதம் இல்லைன்னா இப்போ வேறு எந்த லாங்குவேஜ்னு சொல்லிட்டு நம்ம மாதிரி ஆட்டோமேட்டிக்காக தமிழ் தான் போவோம். ஐயப்பன் எல்லாம் ஒரே நிலமா இருந்த பகுதி அப்போ அவர் மலையாளம் பேசியிருப்பாரா தமிழ் பேசியிருப்பாரா? எனக்கு தெரிஞ்சு மலையாளம் அப்போ அந்தளவுக்கு ஃப்ளூவெண்ட்டாக இருந்திருக்குமான்னு தெரியல. எதுக்கு இதை கேட்குறேன்னா, ஐயப்பனை வளர்த்த குடும்பம் இருக்காங்களா சார், அவங்களோட குலதெய்வம் மதுரை மீனாட்சி. மதுரையினோட தமிழோட ஆரிஜின் தான். ஸோ ஐயப்பன் தமிழில் பேசியிருக்க வாய்ப்பு இருக்கா?
அதாவதுங்க, கேரளம்னு நீங்க சொல்றீங்கல்ல, அது சேரளம் தான் திரிந்து கேரளம் ஆகுது.
சேரர்கள் ஆண்டதால.
ஆமா, சேர நாடு அது, சேர நாடு அது.
புரியுது புரியுது, சொல்லுங்க.
சேரன் சோழன் வந்து தஞ்சை அந்த இது பகுதி சோழ நாடு.
மீன் பாண்டியர்கள் கூடிய.
பாண்டியர்கள் வந்து இந்த திருநெல்வேலி போக்குவரத்துலாம் பாண்டிய நாடு. சேர நாடுங்கிறது கேரளமா மாறுது. நீங்க திருப்பியும் பாருங்களேன், தமிழ் திரிந்து சம்ஸ்கிருதத்தோடு மலையாளமானதுங்கிறது உண்மைதான், அது யாரும் மறுக்க முடியாது, சான்று இருக்கு.
ஓகே.
ஆனா இது எங்கேயுமே இருக்கே. நீங்க திருநெல்வேலியில பேசுற தமிழ் எங்க, சென்னையில பேசுற தமிழ் எங்க, மதுரையில பேசுற தமிழ் எங்க, கோவையில பேசுற தமிழ் எங்க, ரெண்டு எல்லாம் ஒன்னா
இதே மாதிரி தமிழங்க மலையாளமாக மறிச்சுன்றீங்க.
பாரு.
ஓகே.
மாற்று தமிழ் இருக்கு. அப்ப மாற்று தமிழ் இருக்கே. சென்னையிலேயே நீங்க ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பாஷை பேசுறீங்க, என் கம்யூனிட்டியில ஒவ்வொரு உச்சரிப்புகள் மாறுது. இது இங்க மட்டுமா? உலகத்துல எந்த வரலாறு எந்த மொழி எடுத்தாலும் இப்படிதான் இருக்கு. ஈஸ்ட் ஜெர்மனில ஒரு மாதிரி ஜெர்மன் மொழி பேசுவாங்க, வெஸ்ட் ஜெர்மனில ஜெர்மன் மொழி வேற மாதிரி பேசுவாங்க.
நம்ம சென்னையில் இருக்க தமிழுக்கும் சவுத்தில் இருக்க தமிழுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கும்.
நிறைய இருக்கு. அப்படிதான் திரிந்து வரக்கூடியதுதான்.
ஐயப்பன் இதில் பேசியிருப்பாரு?
இதுல ஐயப்பன் வந்து எந்த மொழி பேசியிருப்பார் அப்படின்னா, ஐயப்பன் வந்து தமிழ் மொழி தான் பேசியிருப்பாரு, அவர் தமிழர். அதுக்குள்ள நம்ம வந்து சார் தெய்வத்துக்கு வந்து முதல்ல இதுலயே பேசிக்லி நம்ம
இல்லை, நான் வந்து இனத்தை இதில் புகுத்த விரும்பல சார். இப்போ நீங்கள் இங்கிலீஷ் பேசுகிற ஒரே காரணத்துக்காக உங்களால் அந்த ரேஸில் சொல்ல முடியாது. அதே போல் ஜஸ்ட் ஒரு கியூரியஸ் தான், அவர் என்ன லாங்குவேஜ் பேசியிருப்பார், அதில் நான் மலையாளி தமிழ் இதெல்லாம் உள்ளே போல.
அதை தான் சொல்றேன். கண்டிப்பாக அவர் தமிழ் பேசியிருக்கக்கூடிய, தமிழ் திரிந்த தமிழாக பேசியிருக்கக்கூடிய, சமஸ்கிருதம் சார்ந்த தமிழாக பேசியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மலையாளமே இன்னைக்கு பேசுற மலையாளம் வேற, உருது மொழி இன்னைக்கு உபயோகப்படுத்தக்கூடிய உருது மொழி வேற. நீங்க இயேசு பிரான் பேசின மொழி என்ன?
ஹீப்ரூல வருதா?
இல்ல, அர்மீனியன்.
அர்மீனியன். ஓகே.
ஹீப்ருங்கிறது யூதர்கள் பேசக்கூடிய மொழி தவிர ஆவி சக்திகள் அதோட பேசக்கூடிய மொழியாக வந்தது தான் அந்த ஹீப்ரு மொழி.
இந்த யூதர்கள்லாம் பேசுகிற மொழி. இப்போ அமானுஷ்யம்.
அமானுஷ்யம் சார்ந்த அந்த சக்திகளோட பேசக்கூடிய மொழி தான் ஹீப்ரு மொழி.
ஓகே.
அதுக்கு தான் வந்தது மொழியே.
ஓ.
அப்ப உலகத்துடைய மிக பழமையான மொழி தமிழ் மொழி, அதுல எந்த டவுட்டுமே இருக்க முடியாது.
ம் ம் ம்
இந்த உண்மையே இப்ப 15-20 வருஷமா தான் உரைக்குது. இவர் சொன்னது கூட சாலமன் பாப்பையா அவர் தலைவாரம் அடிச்சுக்கிட்டு பட்டிமன்றத்தில் பேசுனதுக்கு பிறகுதான் நமக்கெல்லாம் உணர்ச்சியே வருது. அதுக்கு முன்னாடி தமிழாவது கமலாவதுன்னு அவன் அவன் விட்டுட்டு போயிட்டீங்க.
அவர் வந்து பட்டிமன்றத்தை தலைவார் அடிச்சு தமிழை காப்பாத்துங்கப்பா, தமிழ் போகுதுப்பான்னு சொல்லி அடிச்சு பெரியவர் சான்றோர் அவர் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் தமிழை பத்தியே ஒரு ஆர்வமே வருது.
ஓகே,
அதுக்கு முன்னாடி எங்க தமிழ் ஆர்வம் வந்தது?
கரெக்டு. இப்போ அடுத்த கேள்வி நான் அதிலே நிறுத்திடுறேன் சார். இப்போ திருக்குறளில் இருக்குல்ல சார் அவ்வளோ குறள்கள், அதில் ஒரு இடத்துல கூட தமிழோட பெருமையை பேசுகிற மாதிரியோ தமிழ்ன்ற வார்த்தையோ எங்கேயுமே இருக்காது. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ஏன்ப்பா உலக பொதுமறை தமிழில் இருக்குது, அது நம்மளுக்கு பெருமை, தமிழை பற்றி ஒன்று கூட பெருமையாக பேசல அப்படின்ற கோபம் பல பேருக்கு இருக்கும். உண்மை என்னன்னா அப்போ காம்படிஷனே கிடையாது, தமிழ் மட்டும்தான்.
அவர் அறிவுள்ளவர். அவர் தமிழ் தமிழ்னு சொல்லி சம்பாதிக்க விரும்பல, தமிழ் தமிழர்கள்னு சொல்லி பணம் பண்ண விரும்பல.
ஓகே,
புரியுதுங்களா? அந்த காலத்து ராஜாலாம் புரிஞ்சவங்க தெரிஞ்சுங்க, புரியாதவங்க புரிஞ்சவன்ட்ட கேட்டு தெரிஞ்சுங்க.
எனக்கு புரியல, புரியல புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
தமிழ் தமிழ்னு சொல்லி பணம் பண்ண விரும்பல அவர். அவர் என்ன பண்ண நினைச்சாருன்னா, தமிழர்களுக்கு வாழ்வியல் முறைய, வாழ்க்கையில எந்த பிரச்சனைகள் வந்தாலும்
இல்லை, இங்கே ஒன்று வந்து மாறுபடுறேன் சார். தமிழர்களுக்கான வாழ்வியல் கிடையாது, அவர் உலக மக்களுக்கான வாழ்வியலை பொதுவாக சொல்லியிருப்பார்.
இல்ல சொல்ல வரேன், அந்த உலக வாழ்வியல் முறையை சொல்லி கொடுத்த மொழி எது?
ம், தமிழ் தான்.
தமிழ் மொழி. அப்போ அந்த பெருமையும் அடையாளத்தையும் தமிழர்களுக்கு விட்டுட்டு போயிருக்காரு.
Okay okay.
அவர் வந்து 550 டாஸ்மாக்கு இதெல்லாம் ஓபன் பண்ணிட்டாருன்னா மிகப்பெரிய பணக்காரனா இருப்பார். அந்த காலத்துல ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் கோயிலை கட்டினது பதிலா நல்ல சரக்கு கடையை வாங்கி கட்டிருக்கலாமே, ராஜா தானே. ஆனா பாருங்க, அவனுக்கெல்லாம் மூளை இல்லை.
ஆக்சுவலாக இதில் நம்ம ஒரு பார்ட்டியை மட்டும் சொல்ல முடியாதுல்ல, இந்தியாவில் எந்த பார்ட்டி இதை பண்ணல
இல்லைங்க, நான் இல்லை நான் அவரை சொல்லுங்க, யாரையுமே சொல்லலைண்ணா. ராஜாக்கள்
சார்? சார் இப்போ நம்ம இங்கே உட்காந்து பேசுகிறோம் சார். இப்போ அவன் இருக்கிற இடத்துல தான் அந்த ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் சிஎம்ஓ உட்காருங்கன்னா கவர்மெண்ட்டை ரன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கம்பல்சரியாக உங்களுக்கு ரெவன்யூ வேணும். அது 4 டிபார்ட்மெண்ட்டில் தான் வருதுனாக்கா நீங்கள் ரொட்டீனாக 4 டிபார்ட்மெண்ட் இது பண்ணிகிட்டே இருப்பீங்க ஃபுல்லாக.
இல்லை இல்லைங்க, தவறா எடுத்துக்காதீங்க. என்ன மாதிரி படித்தவங்க சிஎம் ஆனா, இந்த ஒன் டே சிஎம் மாதிரி சொல்றீங்க. நாங்கெல்லாம் கொஞ்சம் கூட நாங்கள் வந்து எப்படி பண்ணிட்டோம் சினிமேட்டிக்காக அப்படிலாம் கிடையாதுங்க. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இது வரைக்கும் 70 ஆண்டு காலமாக இருந்த நிர்வாகத்தோட சத்தியமா தரமான நிர்வாகத்தை கொடுத்துருப்போம்.
இப்போ பாஜக ஆண்டுட்டு இருக்க மாநிலங்களா இருக்குல்ல சார், உதாரணத்துக்கு கேட்குறேன், உதாரணத்துக்கு இப்போ இங்கே இவங்க ஆண்டுட்டு இருக்காங்கன்னா அங்கே அவங்களும் ஆண்டுகிட்டு இருக்காங்க.
நீங்க பாஜக சொல்லுங்க
ஒரு மாநிலத்தை எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா நீங்கள் சொல்கிற விஷயம் நடக்கிற மாதிரி? ஏன்னா முடியாது, அதான் ப்ராக்டிக்கல்
ஏங்க. இல்ல இல்ல கண்டிப்பா சொல்லலாங்க, கண்டிப்பா சொல்லலாம்.
சார். அரவிந்த் கெஜ்ரிவாலை விட நம்ம படிச்சவங்க கிடையாது, ஆனால் அவர் ஆண்டாலும் அந்த மாநிலத்தில் நீங்கள் சொல்கிற விஷயம் நடக்க மாட்டேங்குது.
அதாவது அது இல்ல இல்ல அதுக்கு தான் சொல்ல வரேங்க. இங்கிருந்து அங்க, அங்கிருந்து அங்க அப்படி போக முடியாது அரசியலை பொறுத்த வரைக்கும். இங்க 100 கிலோமீட்டருக்கு ஒரு பாஷை, ஒரு உடை, ஒரு உணவு, ஒரு பேச்சு வழக்கு, மொழி எல்லாம் மாறுது. எவ்ரி 100 கிலோமீட்டர்ஸ் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு 8000 6000 கிலோமீட்டர் உள்ள ஒரு நாடு 100 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை எல்லாமே மாறுது. பழக்க வழக்கங்கள்லேருந்து, பேசுகிற முறையிலேருந்து, உணவுலேருந்து, ஆடையிலேருந்து எல்லாமே மாறுது. இப்போ ஒரு இடத்தோட இன்னொரு இடத்த நம்ம ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இங்கே வந்து பேசுவோம், இங்கே வந்து இல்லை. இப்போ இதை விட நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்நாடகா ரோட்ஸு நல்லா தான் இருக்குது, கேரளா ரோட்ஸு நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கேரளாவில் போய் ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே வந்துட முடியாது.
இந்த தமிழை பற்றி பேசுனது காரணமே பார்த்தீங்கன்னா அந்த ஐயப்பனோட தமிழ் அந்த விஷயங்கள் சார்ந்ததான். ஆக்சுவலாக நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மப்சல் சைட்லலாம் ஐயன், ஐயனார் இது போல கடவுள்களை வழிபட்டுக்கிட்டு இருக்கோம், நாட்டார் தெய்வங்களா. ஆனால் ஐயப்பனை நாட்டார் தெய்வம் லிஸ்ட்லேயே கொண்டு வர மாட்டாங்க. தனியாக ஒரு கடவுள்பா, சிவனுக்கோ விஷ்ணுக்கோ பிறந்தவன்ற மாதிரி அங்கே தனியாக உட்கார வச்சுட்டாங்க. ஆக்சுவலாக சவுத் இந்தியன் நம்ம இங்கே தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கலாம் நாட்டார் தெய்வங்கள், அதில் ஒருத்தர் தான் ஐயப்பனா. அப்படி இல்லைன்னா ஐயனாருக்கும் ஐயப்பனுக்கும் சம்மந்தமே இல்லையா?
இல்லை இல்லை, கண்டிப்பாக எல்லா கடவுளுக்கும் சம்பந்தம் இருக்குது. எந்த முறையெல்லாம் எல்லாமே ஒரே கடவுள் தான், அந்த முறையில் சம்பந்தம் இருக்குது. ஐயன் அப்படின்னா மரியாதைக்குரிய சொல்.
அப்பாவை கூட ஐயன்.
என்னை படைத்தவன் ஐயன்னு சொல்கிறோம்.
ஓகே ஓகே
அவனை க்ளோஸாக உணரும் போது அப்பன்னு சொல்கிறோம். நீங்கள் மலையாளத்தில் அச்சன் தானே வரணும்.
ம் அப்படி வந்தாலும்
நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு, நீங்கள் கேள்வி கேட்டு சொல்ல.
அதான் அச்சன் கோயில் ஆண்டவர்னு ஒன்று கொடுத்துறாங்களே.
நான் ஐயா ஐயா அச்சன் தானே வரணும். நீங்கள் மலையாள தெய்வமாக கடவுள் அவர் இருந்துட்டாருன்னா ஐயா அச்சன் வரணும்.
ம்
அவர் மலையாள தெய்வமா தமிழ் தெய்வமான்னு நான் உருவப்படுத்த விரும்பலை. பட் மொழி பிரயோகத்தை மட்டும்தான் பேச வரேன், நான் தெளிவுபடுத்துறேன்.
ஆனால் ஒரு பேரை பார்த்தாலே தமிழ் தான் லிட்டரலாக தெரியுது.
அதை தான் சொல்றேன். ஐயா அப்படிங்கிறது ஐயனுடைய சொல். ஐயா அப்படின்னு யாரை சொல்லுவீங்க?
அப்பாவை கூட சொல்லலாம்.
ஆண்டவனை சொல்லுவீங்க. அதைத்தான் அப்பா ஆண்டவன் தானே.
ம் ம் ம்
அப்பா யாரு? ஒரு வீட்டில் பாலடைஞ்ச ஒரு மனுஷன்னா அவர் தான். பழைய செருப்பு, கிழிஞ்சு போன சட்டை, ஆளும் பழசு, எல்லா திட்டியும் வாங்கிட்டு இன்னைக்கு தேதிக்கு எல்லார்ட்டையும் வசப்பாட்டை வாங்கிட்டு அந்த குடும்பத்துக்காகவே உழைச்சு பொட்டுன்னு போயிடுறான் ஒரு நாள்.
ஆளும் பழசு கப்பலும் பழசு.
அதுக்கு பிறகு எல்லாம் உட்காந்து எங்க அப்பா my daddy ஹீரோன்னு எழுதுறாங்க.
இது யாரும் மனசு வச்சு சொல்லலை.
இதையும் யாரையும் மனசு வச்சு.
சரி, ஓகே, ரைட்டு சார். இந்த கேரளா ஐயப்பன் இருக்கார்ல சார், அவங்களுக்கு அது ஒரு தனி ஒரு அடையாளமாக மாறிட்டார் சார். அவங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக ஒரு விஷயம் இருக்குது, இந்த பாண்டின்ற ஒரு வார்த்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மலையாள படங்களில் தமிழர்களை அந்த களவாடுற மாதிரி சித்தரிக்கிறதுக்காக அவங்க பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை. நிறைய படங்களை வந்து நிறைய படங்களுக்கு எதிர்ப்பெல்லாம் கிளம்பியிருக்கு. ஆனால் திரும்ப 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 நோண்டிக்கிட்டே இருக்காங்க. அப்படி என்னதான் கோபம் அங்கே இருக்கவங்களுக்கு தமிழர்கள் மேலே?
இப்போ உங்களுக்கு என்ன கோவம் அவங்க மேல இருக்கு?
இல்லையே கோபமே, இது பண்ணுறதுனால கோபம் வரல மேபி.
உண்மை இருக்கு. நான் வந்து தமிழுக்கு இதுவா இல்லை, நான் திருப்பியும் சொல்றேன், நம்ம கிட்ட உள்ள மனப்பான்மையில மாற வேண்டிய ஒரு மனப்பான்மை பேசிக்கலா தப்ப தப்பாகவும் கரெக்டாக கரெக்டாகவும் நம்ம பார்க்குற மனப்பான்மை நமக்கு வராத வரைக்கும் நமக்கு எல்லாரோடையும் பிரச்சனை இருக்கும்.
ம் ஓகே,
இது இயற்கையுடைய நியதி. இது
சிம்பிள் சார். இப்போ அவங்க நம்ம வம்புக்கே எடுக்கலை, நான் உங்களை நோண்டி நீங்கள் நோண்டிங்கன்னா கரெக்டு, நாம் எதுவும் பண்ணல. ஆனால் தொடர்ந்து அவங்க அந்த பாண்டின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க பல படங்களில். அங்கே போகிற தமிழர்கள் சில பேரை இது போல் பேசுகிறாங்க, அது நடந்துக்கிட்டு இருக்கு. இதை தான் கேட்குறேன்.
இல்லைங்க, நம்ம சொல்ல வர்றது அவருக்கு மேலே தவறு இல்லைன்னு சொல்ல வரல.
எங்கேயுமே சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்னு சொல்கிற மாதிரி, நீங்கள் கர்நாடகாவில் நான் வாழ்ந்திருக்கேன், பெங்களூரில் 10 வருஷம் வாழ்ந்திருக்கேன்.
ம்.
நீங்கள் என் வண்டி காரை டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குன்னு அடித்து உடச்சிருக்காங்க.
நீங்களே பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
எனக்கு நான் சொல்கிறேன் என்னன்னா தான், நீங்கள் தமிழில் போய் ஒரு பேக்கரியில் போய் ஒரு பன்னு வேணும்னு கேட்டிங்கன்னா கூட உங்களை அவமரியாதை தான் பேசுவாங்க.
ம் ம்.
எல்லோரையும் அல்ல, என் சுய அனுபவத்தை மட்டும் பேசுகிறேன்.
இல்லை, எங்கள் காதுக்கு நிறைய வந்திருக்கு.
வந்திருக்கு பல இடத்துல அவமானப்படுத்தப்பட்டிருக்கேன், எல்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் தமிழங்கிற ஒரு காரணத்துக்காக நான் நிதர்சனம் 24 மணி நேரம் அங்கேயே வாழ்ந்த ஒரு அனுபவத்தில் சொல்கிறேன். ரைட்டா? இதுக்கு அப்புறமும் மேலே சொல்கிறேன், இந்த தப்பு நடக்கும்போது கண்டிக்கணும். நீங்கள் வந்து ஹிந்தியை திணிக்காதேன்னு சொல்ற உரிமை நமக்கு இருக்கு, ஹிந்தியை கத்துக்காதேன்னு சொல்லக்கூடாது.
ஆமாம்,
ரெண்டும் வித்தியாசம் இருக்கு. நாம சொல்றது போட்டிக்காத புள்ள வரணும்ட்டு நீங்க எல்லா எஸ்பெஷலி ஹிந்தி மொழியை நம்மளை மட்டுமா அடிக்கிறான் கர்நாடகால, ஹிந்திக்காரனை கூட தான் அடிக்கிறான், நார்த் இந்தியன் அடிக்கிறான்.
அதான் எதுக்குன்னு கேட்குறேன். எதுக்கு இந்த ஒரு
சார் இது பணம் பண்ணவும் அரசியல் பண்ணவும் ஆதாயங்களுக்காகவும் கான்செப்சுவல் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை கிளறி விட்டால் தான் எனக்கு ஓட்டு வங்கி இருக்கு. நான் இல்லைன்னா பண்ண முடியாது. நான் எப்படி சார் நான் என்னுடைய தொழிலை நடத்துறது?
கேரளால இப்போ அதான் சொல்கிறீங்க கிட்டத்தட்ட.
எல்லா இடத்துலையும்ன்றேன், நீங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. எல்லாரும் நீங்கெல்லாம் ஒன்னாயிட்டீங்க.
சார், தமிழ்நாட்டில் இந்திக்காரங்க அடிச்சிட்டாங்க, தெலுங்குக்காரங்க அடிச்சிட்டாங்க, மலையாளக்காரங்க அடிச்சிட்டாங்க, எத்தனை வாட்டி செய்தி பார்த்துருக்கீங்க?
நான் கேட்குறேன் சார், நான் கேட்குறேன் சார், நீங்க தமிழர் தானே? வன்னியர், தேவர், செட்டியார், ஐயர் எல்லாம் ஒன்றா இருக்கீங்களா? நான் என் வீட்டுக்குள்ளேயே அண்ணாக்கும் தம்பிக்கும் சண்டை, அக்காக்கும் தங்கைக்கும் சண்டை, ஏன் பக்கத்து வீட்டில் போய் நான் க்ளீன் பண்ணணும்? இதைத்தான் நான் சொல்ல வருது.
தமிழர்கள் மேலே தாக்குதல் நடத்தப்படுறதே இல்லையா?
யார் நடத்துகிறா, எந்த தாக்குதல் எக்ஸாம்பிள்?
கேரளா சைடில் நடந்ததே இல்லையா? நீங்கள் இருந்தால் கர்நாடகாவில் நடந்தது இல்லையா? அதை தான் கேட்குறது எதுக்காகன்ட்டு.
சார் அதுதான் சார், நீங்கள் இங்கே வந்து உள்ள அரசியல்வாதிகள், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அங்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், பிரதான கட்சிகள், கேரளாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மொழி வாரியாக மக்களை பிரித்தால் தான் அவர்கள் ஆள முடியும். They need some reason to campaign for votes. Kaveri நீரை நான் கொடுக்குறேன்னா எப்படி ஓட்டு கேட்பீங்க? காவிரி நீரை கொடுக்குற மாதிரி இருக்கணும், கொடுக்காம இருக்கணும். காவிரி நீர் பிரச்சனையை நாங்கள் தீர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா எப்படி ஓட்டு விழும்?
அப்படின்னா பல வருஷம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஒரே ஒரு அம்மா நமக்கு கிடைச்ச அம்மா, அரசியலுக்கு அப்பாற்பட்டு சொல்ற, நான் ஒன்றும் அதிமுக உடனே எழுதுற வரீங்க, அந்த அம்மா மட்டும்தான் மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கோர்ட் கேஸை போட்டு அதை தொடர்ந்து நடத்தி, கேஸை ரொம்ப நாள் முன்னாடி போட்டாச்சு, ஆனால் தொடர்ந்து நடத்தி விகரசா ஃபாலோ பண்ணி அந்த கேஸுக்கு தீர்ப்பு வாங்கி கொடுத்தது அந்த அம்மா தான்.
ம்.
வேற பல கட்சிகள் ஆட்சிக்கு வந்தும் கூட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மறுபடி மறுபடி அதை ஒரு ஒரு ஓட்டு வங்கிக்கான ஒரு பாயிண்டாகவே அதை பார்த்தாங்க. கர்நாடகாலையா இருக்கட்டும், கேரளாலையா இருக்கட்டும், தமிழ்நாட்டிலையா இருக்கட்டும், வெவ்வேறு பிரச்சனைகளை ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக இன்னைக்கும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அந்த பாயிண்ட்ஸ் மாறி இருக்கு, ஆனா அந்த எண்ணங்கள் மாறலை. நீங்க புரிஞ்சுக்கணும்.
மக்களை வாழ வைக்கிறது ஒரு வெளிநாட்டுலலாம் எடுத்தீங்கன்னா என்னுடைய நாட்டு பிரஜை அவன் நல்லா இருக்கணும், அவன் மதிப்பா இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கு. அடிப்படையா கல்வி, சுகாதாரம், கட்டமைப்பு, இது மூணும் இல்லாத ஒரு நாடை நீங்க அப்ராடு இப்போ நீங்க நம்மளெல்லாம் எப்படி பார்க்குறாங்க? 20 வருஷம் முன்னாடி நான் வெளிநாடு போன போது என்னை பார்த்த பார்வை, இப்போ சமீபமாக நான் வெளிநாடு போன போது என்னை பார்க்குற பார்வை நான் இந்தியன் சொல்லும் போது மாறி இருக்கு. கண்டிப்பாக மாறி இருக்கு. ஓ Indian, you are growing அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. சரியா? உடனே கமெண்ட்ஸ்ல போடுவாங்க அது இது. சில ஃபிக்ஸ் பண்ணிட்டு மேட்ச் ஆடும் போது நம்ம மாற்றவே முடியாது.
ஓகே, ஆக்சுவலாக இது நான் இப்போ கேட்கறதுக்கு காரணம், இந்த மாதிரி சீசன் டைமில் பார்டர் விட்டு பார்டர் நிறைய பேர் ட்ராவல் பண்ணுவாங்க. அப்படி ட்ராவல் பண்ணுறப்ப இது போல விஷயங்கள் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பல கசப்பான அனுபவங்கள் இருக்குது. அது இந்த முறை ஏற்படக்கூடாதுன்னு தான் மக்களுக்கு தெளிவுபடுத்தி இந்த கேள்வியை திரும்ப திரும்ப இன்சிஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.